இயக்குனர் karthiksubburaj இயக்கத்தில் நடிகர் surya நடித்துள்ள படம் retro. இந்த படம் கடந்த மே ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்த படத்தில் நடிகர் suryaவுக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்துள்ளார். மேலும் ஜோஜு ஜார்ஜ், நாசர், பிரகாஷ்ராஜ், ஜெயராம் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளார்கள். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். karthiksubburaj, surya இணைந்து இந்த படத்தை தயாரித்துள்ளார்கள். ரூபாய் எழுபது கோடி பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படும் இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் முதல் நாள் பதினேழு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதாவது ஒரு படத்திற்கு ஹீரோ எவ்வளவு முக்கியமோ அதே போன்று வில்லனும் முக்கியம்தான். அந்த வகையில் இந்த படத்தில் வில்லனாக நடித்தவர் vidhyashankar neelamegham. இவர் சிறந்த நடிப்பின் மூலமாக தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியிருக்கிறார். ரெட்ரோவில் இவருடைய துருதுருப்பான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தார். ஆனால் இவர் அதற்கு முன்பாக சில படங்களிலும் நடித்துள்ளார். அதில் முக்கியமாக jigarthanda double x படத்தில் வரும் சிறிய கதாபாத்திரத்தில் தன்னுடைய அசத்தலான நடிப்பில் ரசிகர்களை கவர்ந்திருப்பார். ஆனால் retro படத்தில் இவரை பார்த்த ரசிகர்கள் இவரா அது என்று ஆச்சரியப்பட்டு வருகிறார்கள். இவருடைய புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.